சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 55,000 ரூபாயை கடந்து பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தோடு காணப்பட்டு வந்த நிலையில் சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 50 ரூபாய் உயர்ந்து 6,900க்கு விற்கப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரித்து 55,200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை 3 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளி 1,00,100 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரே நாளில் தங்கம் வெள்ளியின் விலை அதிக அளவில் உயர்ந்துள்ளதால் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 9 மணி நிலவரப்படி 10.28 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறும் நிலையில் இதுவரை 4 கட்டங்களாக நடந்த தேர்தலில் 379 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. இதனையடுத்து ஐந்தாம் கட்டமாக 6 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் 14 தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் 13 தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் 7 தொகுதிகளிலும், பீகார் மற்றும் ஒடிசாவில் தலா 5 தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா 1 தொகுதிக்கும் என மொத்தமாக 49 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை 9 மணி நேர நிலவரப்படி 10.82 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 15.35% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கடந்த 2 மாதங்களில் மட்டும் கொள்முதல் மற்றும் செலவினையுடைய அளவு 3-இலிருந்து 8 மடங்கு வரை அதிகரித்துள்ளதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. மின்சார வாரியம் வெளியிட்டுள்ள தகவலில் கோடைக்கால தேவையை பூர்த்தி செய்வதற்காக மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை 2,75,00,000 ரூபாய் செலவில் மின்சாரம் கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களிலேயே தமிழகத்தில்தான் அதிக மின் தேவை உள்ளது என்றும் மே 2ஆம் தேதி வரை தமிழகத்தில் 20,830 மெகாவாட் மின் பயன்பாடு இதுவரை இல்லாத அளவிற்கு பதிவாகியுள்ளதாகவும் கூறியுள்ளது. மின்சார வாரியம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் 316 கோடி ரூபாய் செலவில் மின்சாரம் பெறுவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் மார்ச் 24 முதல் மே 24ஆம் தேதி வரை மின் அளவு மற்றும் கொள்முதல் செலவு 3 மடங்கு மற்றும் 8 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் கொள்முதல் செலவு மின் நுகர்வோர் மீதான சுமையை அதிகரிக்கும் என கூறியுள்ள தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிலுவையில் உள்ள திட்டங்களை சரியான நேரத்தில் முடித்து அதிக செலவில் மின்சாரம் கொள்முதல் செய்வதை குறைக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது.